நீங்க பகிர்ந்துகிட்ட குறிப்புகளை படிச்சு பார்த்தேன். சத்தியம் சொல்லணும்னா ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. நம்ம உடல் எப்படி உருவாச்சு, நாம எப்படி இந்த உலகத்தை பார்க்கறோம்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறத மொத்தமா மாத்தி போடுற மாதிரி ரெண்டு விஷயங்கள் இதுல இருக்கு.
ஆமா, நிச்சயமா.
ஒன்னு நாம கேள்விப்பட்ட பஞ்சபூதங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு ஆதி அணு பத்தி பேசுது.
சரி.
இன்னொன்னு நம்ம கண்கள் பார்க்கற காட்சிக்கு நம்ம இதய துடிப்பு தான் நேரடி காரணம்னு சொல்லுது.
ஆமா, மேலோட்டமா பார்க்கும்போது சம்மதமே இல்லாத மாதிரி தான் தெரியும்.
அதேதான். ஆனா இத ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது நம்ம உடம்ப பத்தின ஒரு பிரம்மாண்டமான சித்திரம் கிடைக்குது. நாம யாருங்கிற கேள்விக்கே ஒரு புது கோணத்தை காட்டுது.
நிச்சயமா.
சரி, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
கண்டிப்பா. நீங்க சொன்னது ரொம்ப சரி. இந்த ரெண்டு குறிப்புகளும் தனித்தனி இல்ல, ஒன்னோட தொடர்ச்சி தான் இன்னொன்னு. ஒரு மர்ம நாவல் மாதிரி முதல் அத்தியாயத்துல ஒரு சின்ன துப்பு கிடைக்கும். ஆனா கடைசி அத்தியாயத்துல தான் அதோட முழு அர்த்தமும் புரியும்.
நல்ல ஒப்பீடு.
அப்படிதான் இதுவும். இந்த உலகமே உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு அணுவோட கதையில ஆரம்பிச்சு, அந்த அணுவால உருவான உடம்புல இருக்கிற ஒரு அதிசயமான செயல்பாடான பார்வை வரைக்கும் நம்மள இந்த குறிப்புகள் கூட்டிட்டு போகுது.
அருமை. சரி, அந்த முதல் துப்புலேருந்தே ஆரம்பிக்கலாம். பஞ்சபூதங்கள் பத்தி நாம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு.
ஆமா, அதுதான் உலகத்தோட அடிப்படைன்னு பள்ளிக்கூடத்துல இருந்து படிச்சிருக்கோம்.
ஆனா உங்க குறிப்பு அதுக்கும் முன்னாடி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லுது. நம்ம உடம்புக்குள்ள இந்த பஞ்சபூதங்கள் எப்படி வருது, அதோட மூல விதை எதுன்னு ஒரு பெரிய கேள்வி எழுப்புது இல்லையா?
ஆமா, இங்கதான் அந்த ஆதி அணு, அதாவது பிரைமோர்டியல் ஆட்டம்ங்கிற ஒரு கருத்து உள்ள வருது.
ஆதி அணு.
இது ரொம்ப ஆழமான கருத்து. அதாவது இந்த பிரபஞ்சமும் சரி, நம்ம உடலும் சரி, உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த ஒரே ஒரு அணு மட்டும் இருந்ததா உங்க குறிப்பு சொல்லுது.
ஒரே ஒரு அணுவா?
ஆமா. இதுல என்ன ஆச்சரியம்னா, அந்த ஒற்றை அணு ஒரு செல்ல ரெண்டாகி நாலாகி எட்டாகிற மாதிரி தன்னைத்தானே பல்லாயிரம் கோடியா பெருக்கிக்கிட்டு இந்த முழு உடலையும், அதாவது இந்த பிண்டத்தையும் உருவாக்கிச்சுன்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அப்போ நம்மளோட தாய் தந்தை, அவங்களுடைய மரபணுக்கள், டிஎன்ஏ, இதுக்கெல்லாம் என்ன வேலை?
நல்ல கேள்வி.
உங்க குறிப்பு சொல்றத பார்த்தா நம்ம பெத்தவங்க அந்த அணு வளர்றதுக்கு ஒரு களம் அல்லது ஒரு இடத்த மட்டும்தான் கொடுத்தாங்களா?
அருமையான கேள்வி. இந்த இடத்துல தான் உங்க குறிப்பு ஒரு முக்கியமான வித்தியாசத்தை தெளிவுபடுத்துது. அது இந்த உடலை ரெண்டா பிரிக்குது.
ஓகே.
ஒன்னு இந்த அணு பெருக்கத்தால உருமான பௌதீக உடல். இன்னொன்னு அந்த அணுவுக்குள்ளேயே இருந்த நுட்பமான உயிர் ஆற்றல், அதாவது சட்டில் லைஃப் எனர்ஜி.
உயிராற்றல்.
உங்க குறிப்பின்படி இந்த உயிராற்றல் தான் எல்லாவற்றுக்கும் மையம். பெற்றோர்களிடமிருந்து வர்றது உடலை உருவாக்குறதுக்கான மரபணு கட்டமைப்பு.
ஆனா அந்த உடலை இயக்கிற உயிராற்றலோட மூலம் அந்த ஆதி அணுதான்.
ஓ, அப்படியா?
அந்த ஆற்றல் தான் பின்னாடி 5 வெவ்வேறு தன்மைகளா பிரிஞ்சு பஞ்சபூதங்களா நம்ம உடம்புக்குள்ள வெளிப்படுது.
அப்போ நம்ம உடம்புல இருக்கிற நிலம்ங்கிற திடத்தன்மை, நீருங்கிற திரவத்தன்மை, நெருப்புங்கிற வெப்பம், இது எல்லாத்துக்கும் உண்மையான மூலம் நம்ம உடம்புல இருக்கிற ரசாயனங்கள் மட்டும் இல்ல.
இல்ல, அந்த ஆதி அணுவோட ஆற்றல் தான்னு சொல்றீங்க, அப்படிதானே?
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. பிரபஞ்சத்தோட பேராற்றலை நமக்குள்ள கொண்டு வந்த முதல் புள்ளி அந்த அணுதான்னு உங்க குறிப்பு ஆணித்தரமா சொல்லுது. அதனாலதான் நம்ம உடம்ப வெறும் எலும்பும் சதையமா பார்க்காம ஒரு ஆற்றல் பெருக்கத்தோட வெளிப்பாடா பார்க்கணும்னு அது வலியுறுத்துது. இந்த ஆதினுங்கிற கருத்தே மனசை ஆச்சரியத்துல ஆழ்த்துது. சரி, இந்த அணுக்களோட பெருக்கத்தால ஒரு முழு உடம்பே உருவாயிடுச்சு.
ஆமா.
இப்போ அந்த உடம்புல இருக்கிற ஒரு அதிசயமான கருவிக்கு வருவோம். கண்கள். நாம எப்படி பார்க்கறோம்? கண்கள் ஒரு மின்காந்த மையம், அதாவது எலக்ட்ரோமேக்னெட்டிக் சென்டர்னும்.
சரி.
நம்ம இடது கண்ணும் வலது கண்ணும் தனித்தனியா தான் ஒரு காட்சியை பாக்குதுன்னும் உங்க குறிப்புல ரொம்ப தெளிவா இருக்கு.
ஆமா, இதுதான் பார்வையோட அடிப்படை ரகசியம். நாம ஒரே உலகத்தை தான் பாக்குறோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில உங்க இடது கண் ஒரு கோணத்திலையும் வலது கண் லேசா வேறொரு கோணத்திலையும் ஒரே காட்சியை பாக்குது.
அப்படியா?
நீங்களே இதை சோதிச்சு பார்க்கலாம். உங்க கட்டை விரல முகத்துக்கு நேரா வச்சுக்கிட்டு ஒரு கண்ணை மூடி பாருங்க. அப்புறம் அடுத்த கண்ணை மூடி பாருங்க.
ஓ,
உங்க விரலோட ஸ்தானம் மாறுறத நீங்க பார்க்கலாம்.
ஆமாமா, உண்மைதான். விரல் லேசா இடது வலதுன்னு நகருது.
இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த ரெண்டு தனித்தனி பார்வைகளும், அதாவது ரெண்டு தனித்தனி வீடியோ சிக்னல் மாதிரி நம்ம மூளையோட பின்பகுதிக்கு பயணம் செய்யுது.
சரி.
அங்க விஷுவல் கார்டெக்ஸ்னு ஒரு இடம் இருக்கு. அது நம்ம மூளையோட எடிட்டிங் ரூம்னு சொல்லலாம்.
Editing room.
அந்த எடிட்டிங் ரூம்ல இந்த ரெண்டு சிக்னலும் ஒரே புள்ளியில சந்திக்கும் போது ஒரு ஸ்பார்க், அதாவது ஒரு சின்ன மின் தூண்டல் ஏற்படுது. ஒரு சின்ன மின்னல் மாதிரி.
ஒரு சின்ன மின் தூண்டல் மட்டும்தான் நடக்குதா? ஏன்னா அந்த சின்ன ஸ்பார்க் எப்படி நான் பார்க்கிற அந்த அறையோட முழு முப்பரிமாண பார்வையை கொடுக்குது?
ஒரு சின்ன பொறியிலிருந்து எப்படி இவ்ளோ பெரிய பிம்பம் உருவாகும்? அதுல ஏதோ ஒரு படி விடுபடுற மாதிரி தோணுது.
நீங்க கேட்டது மிக முக்கியமான கேள்வி. அது பாதி கதை தான்.
ஓ,
அந்த ஸ்பார்க் ஏற்படுற அதே மைக்ரோ நொடியில இன்னொரு விஷயமும் நடக்குது. ஒரு நுட்பமான வேதிவினை, அதாவது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்.
Chemical reaction. ஆமா, உங்க குறிப்பு இத ரொம்ப அழகா விளக்குது. இந்த மின் தூண்டலும் அந்த ரசாயன மாற்றமும் ஒன்னா சேரும்போது ஒருவித ஒளி உருவாகுது. அந்த ஒளியில தான் நமக்கு ஒரு பிம்பம், அதாவது ஒரு இமேஜ் முழுமையா முப்பரிமாணத்தோட ஆழத்தோட தெரியுது.
அப்போ இந்த ஸ்பார்க்கும் கெமிக்கல் ரியாக்ஷனும் இல்லனா நம்ம கண்கள் முன்னாடி எல்லா பொருளும் இருந்தாலும் நம்ம மூளைக்கு அது ஒரு காட்சியா தெரியாது, அப்படிதானே?
சத்தியமா தெரியாது. கண்கள் ஒரு கேமரா மாதிரி படம் எடுக்கும். ஆனா மூளைங்கிற மானிட்டர்ல படம் தெரியாது.
அப்படியா?
அந்த அளவுக்கு இந்த ரெண்டு நிகழ்வுகளும் முக்கியம். இந்த ரெண்டும் சேர்ந்துதான் தட்டையான ரெண்டு படங்களை ஒன்னாக்கி நமக்கு ஆழம், தூரம், முப்பரிமாணம் எல்லாத்தையும் உணர்த்துற ஒரு தத்ரூபமான காட்சியை உருவாக்குது.
இங்க தான் உன் குறிப்புகள்ல நான் படிச்சு அப்படியே அசந்து போன ஒரு விஷயம் வருது.
சொல்லுங்க.
ஒரு நிமிஷம், நான் சரியாத்தான் புரிஞ்சுக்கிட்டேனான்னு சொல்லுங்க. நம்ம மூளையில பார்வை உருவாகிற இந்த முழு செயல்பாட்டுக்கும் தேவையான சக்தியை கொடுக்கறது நம்ம இதய துடிப்புன்னு சொல்றீங்க.
ஆமா.
இது எப்படி சாத்தியம்? இதயத்துக்கும் பார்வைக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு, அதுவும் நேரடி சம்பந்தம் இருக்கு. இதயம்ங்கிறது வெறும் ரத்தத்தை பம்ப் பண்ற ஒரு மெஷின் மட்டும் இல்ல. அது நம்ம உடம்போட பிரதான பவர் ஸ்டேஷன், அதாவது ஒரு மின் நிலையம் மாதிரி செயல்படுதுன்னு உங்க குறிப்பு சொல்லுது.
Power station.
ஒவ்வொரு தடவையும் இதயம் துடிக்கும் போது ஒரு சின்ன மின்சார அலை உருவாகி நம்ம உடல் முழுக்க பரவுது. ECG ரிப்போர்ட்ல வர கோடுகள்லாம் அந்த மின்சார அலைகளை தான் காட்டுது.
ஓகே, புரியுது.
அந்த மின்சார ஆற்றல் தான் நம்ம மூளையில அந்த ஸ்பார்க் ஏற்படுறதுக்கு தேவையான சக்தியை கொடுக்குது.
நம்பவே முடியல.
அதாவது உங்க கண்கள் ஒரு காட்சிய பார்க்கணும்னா அதுக்கு உங்க இதயம் ஒரு குறிப்பிட்ட தாளத்துல துடிச்சு அந்த மின்சாரத்தை மூளைக்கு அனுப்பணும். இதய துடிப்போட ஆற்றல் தான் பார்வையோட ஆற்றலா மாறுது.
ஆதி அணுவோட ஆற்றல்ல ஆரம்பிச்சு.
ஆமா, இதயத்தோட ஆற்றலால பார்வை உருவாகிற வரைக்கும் நம்ம உடம்புல எல்லாமே எவ்வளவு அற்புதமா இணைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க.
அப்ப நான் இப்போ உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு என் கண்ணு மட்டும் காரணம் இல்ல, என் இதயமும் ஒரு முக்கியமான காரணம்.
நிச்சயமா.
இது உடம்ப பத்தி நான் வச்சிருந்த மொத்த தாரணையும் மாத்துது. சரி, அப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாத்தையும் எப்படி ஒன்னா சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
இதை இப்படி இணைச்சு பார்க்கலாம். உங்க குறிப்புகளோட சாராம்சம் இதுதான். நம்ம உடம்போட அடிப்படை வந்து பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு அணுவோட ஆற்றல் பெருக்கம்.
சரி.
அந்த ஆற்றலோட மிக துடிப்பான கேட்கக்கூடிய ஒரு வெளிப்பாடு தான் நம்ம இதய துடிப்பு. அந்த இதய துடிப்போட மின்சாரம் தான் பார்வைங்கிற ஒரு நுட்பமான செயல்பாட்டுக்கு அடிப்படையா அமையுது. ஆக நீங்க இப்ப பாக்குற ஒவ்வொரு காட்சியும் கேக்குற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க உடம்போட ஆதிமூல ஆற்றலோட நேரடி தொடர்புடையது.
இது ஆழமா யோசிக்க வைக்குது. நான் பார்க்கறது வெறும் வெளிப்புற காட்சி இல்ல, என் உடம்புக்குள்ள இருக்கிற ஆற்றலோட ஒரு விளைவு, அப்படிதானே?
அதேதான். உங்க பார்வைங்கிறது ஒரு தனிப்பட்ட செயல்பாடு இல்ல, அது உங்க இருப்போட மூலத்திலிருந்து வர்ற ஆற்றலோட ஒரு தொடர்ச்சி.
ஓ.
இதை இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு பூவை பார்க்கும்போது அந்த பூ மேல படுற ஒளி உங்க கண்ணுக்குள்ள போகுது. இது இயற்பியல்.
ஆமா.
ஆனா உங்க குறிப்புகள் சொல்றது அந்த ஒளிய புரிஞ்சுக்க தேவையான ஸ்பார்க்க உங்க இதயம்தான் கொடுக்குது. அப்போ அந்த பூவோட அழக நீங்க ரசிக்கிறதுல உங்க இதயத்துக்கும் ஒரு பங்கு இருக்கு.
இது உடலியாலை தாண்டி ஒரு தத்துவார்த்தமான பார்வை.
ஆமா.
உண்மைதான். இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. நம்ம உடலோட அடிப்படை ஆற்றலுக்கும் நம்ம வெளியில பார்க்கிற பிம்பங்களுக்கும் நடுவுல இவ்ளோ ஆழமான ஒரு தொடர்பு இருக்குன்னா, பார்க்கறதுனா உண்மையில என்ன அர்த்தம்?
சரியா கேட்டீங்க.
அது வெறும் கண்ணு வழியா ஒளி உள்ள போறது தானா, இல்ல அதுக்கும் மேல ஏதாவது இருக்கா?
அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
சரி, இந்த ஆழமான கலந்துரையாடல்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னு தொகுத்து பார்க்கலாம். முதல்ல, நம்ம உடம்போட மூலம் நம்ம நினைக்கிற மாதிரி பஞ்சபூதங்கள் மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு ஆதி அணு மற்றும் அதோட ஆற்றல் பெருக்கம் தான் நம்மளோட உண்மையான ஆரம்பம்.
ஆமா, இதுவே நம்மள பத்தின நம்ம புரிதலையே மாத்துது.
இரண்டாவது, நம்ம பார்வை. அது வெறும் கண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல.
இல்லவே இல்ல.
அது மூளையில நடக்கிற ஒரு மின் தூண்டல், ஒரு ஸ்பார்க், அதோட சேர்ந்து நடக்கிற ஒரு ரசாயன மாற்றம். இந்த ரெண்டோட கூட்டு விளைவு தான் பார்வை.
ஆமா, இது இல்லாம நம்மால எதையும் ஒரு முழுமையான உருவமா பார்க்க முடியாது.
இறுதியா மிக முக்கியமான விஷயம், இந்த பார்வைங்கிற அதிசயத்தை நிகழ்த்த தேவையான ஆற்றலை, சக்தியை வழங்குறது வேற எதுவும் இல்ல, நம்ம இதயத்தோட மின் துடிப்பு தான்.
சரி.
இது நம்ம உடம்ப வெறும் உறுப்புகளோட தொகுப்பா பார்க்காம ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான மின்சார அமைப்பா பார்க்க வைக்குது. அணு, இதயம், பார்வை, இந்த மூணுக்கும் இருக்கிற தொடர்பு உண்மையிலே பிரமிக்க வைக்குது.
நீங்க சிந்திச்சு பாக்குறதுக்காக ஒரு இறுதி எண்ணம்.
சொல்லுங்க.
உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி நீங்க பாக்குற ஒவ்வொரு பிம்பமும் உங்க உடம்போட ஆதி அணுவிலிருந்து வர்ற ஆற்றலோட ஒரு வெளிப்பாடுனா, உங்க பார்வைங்கிறது வெறும் வெளிப்புற நிகழ்வா இல்ல, உங்க உள் ஆற்றலோட பிரதிபலிப்பா. எளிமையா சொல்லணும்னா, நீங்க உலகத்தை பாக்குறீங்களா, இல்ல உங்க உள்ள இருக்கிற ஆற்றல் உலகத்தை உங்களுக்கு ஒரு பிம்பமா வரைஞ்சு காட்டுதா? யோசிச்சு.